முன்னொரு காலத்தில் துர்வாச முனிக்கு தூயவளாய் துதிப்பாடி துய்யமான வரம் ஒன்று பெற்றாள் குந்தி எனும் பாவை. அவள் பெற்ற வரம் பேறு தருமா என சோதிக்க அகிலத்தின் அனலியான ஆதவன் பிள்ளை வரம் கொடுத்து சென்றான். சோதனை கொடுத்த வேதனையாய் கருதி ஆதவன் அளித்த அதிசய புதல்வனை ஆற்றினில் விட்டாள் அந்த பாவை. தாய்மடியில் தவழ வேண்டிய ஆதிமைந்தன் அன்று நதிமடியில் தவழ்ந்து நாதியற்று சென்றான். பின் நதியோடிய பாதையிலோர் தேரோட்டி கதியற்று வந்த கதிரவன் புதல்வனை தன் கரங்களில் ஏந்தினான். பின் விதி கொடுத்த மகனிடம் விளையாட்டாய் கரம் நீட்ட தன் துகிர் பொருந்திய அணிகலனை துச்சமாக அறுத்து கொடுத்தான் சூரியபுத்திரன். அன்று கொடையளித்த குழந்தையை மெச்சி தேரோட்டி அதிரதன் அளித்த அழிவற்ற பெயர்தான் கர்ணன். இப்படிதான் மகாபாரதத்துல மாவீரன் கர்ணனுடைய மகத்துவமான கதை துவங்குது. மகாபாரதத்துல 1000 கதாபாத்திரம் இருந்தாலும் அதுல அனைவராலையும் விரும்பப்படக்கூடிய கதாபாத்திரம்னா அது கர்ணன் மட்டும்தான். கர்ணனுடைய கதை திறமையிருந்தும் மதிக்கப்படாத ஒரு மாவீரனுடைய கதை, உரிமையிருந்தும் உண்மையறியா ஒரு உத்தமனுடைய கதை, நண்பனுக்காக உயிரை விட துணிஞ்ச ஒரு மித்ரனுடைய கதை, கடைசி மூச்சு வரைக்கும் தானம் கொடுத்தே இறந்த ஒரு நல்லவனுடைய கதை. அந்த மெய்சிலிர்க்க வைக்கும் கதையை தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். குந்தி தேவி துர்வாச முனிவர் கொடுத்த வரத்தை விளையாட்டா சோதிச்சு பார்க்க அகிலத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரிய தேவன் மேகங்களை விலக்கி பிரகாசமான ஒளியோடு குந்தி தேவிக்கு காட்சி அளிக்கிறாரு. தன்னோட அம்சமா கவசமும் குண்டலமும் பொருந்திய ஒரு அழகான ஆண் குழந்தைய குந்தியோட கையில கொடுத்துட்டு மகிழ்ச்சியோட மறைஞ்சு போறாரு. கன்னிப்பெண்ணான குந்தி என்ன நடக்குதுன்னே புரியாம நின்னுக்கிட்டு இருக்க குழந்தைய கையில கொடுத்துட்டு காணாம போயிருந்தாரு சூரிய பகவான். பிறக்கும் போதே கடவுள்களால கூட அழிக்க முடியாத கவச குண்டலத்தோட தான் கர்ணன் பிறக்கிறாரு. இது கர்ணன் அப்படிங்கிறவன் மத்த மகாபாரத கதாபாத்திரத்தை விட ஒரு படி மேல பிறவிலேயே ஒரு மாவீரன்னு உணர்த்துது. அதுக்கப்புறம் குந்தி தேவி கதிரவன் கொடுத்த குழந்தைய அழுதுகிட்டே நதியில விட்டதும் அந்த குழந்தைய அரண்மனை தேரோட்டி அதிரதன் காப்பாத்தி கர்ணன்னு பெயர் சூட்டி வளர்த்ததும் எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல தான் கர்ணனோட வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறி போகுது. அரச மரியாதையோடு அரண்மனையில வாழ வேண்டிய கர்ணனோ ஒரு சாதாரண தேரோட்டி மகனா வளர்க்கப்படுறான். இருந்தாலும் பிறவி குணங்கள் அவனை போர்க்கலைகள்ல அதிகமான ஆர்வம் காட்ட தூண்டுது. அந்த ஆர்வம் காரணமா பரசுராமர் கிட்ட சீடனா இருந்து சகல போர்க்கலைகளையும் கத்துக்கிட்ட துரோணாச்சாரியார் பாதங்கள்ல விழுந்து தனக்கு போர்க்கலைகளை கத்து கொடுங்கன்னு கேக்குறான் கர்ணன். அந்த சமயம் கதையில பேரலா நடந்த இன்னொரு விஷயம், அப்பதான் குந்தியுடைய மற்ற மகன்களான பாண்டவர்கள் துரோணர்கிட்ட கலைகளை கற்பதற்கு சீடர்களா சேர்ந்திருந்தாங்க.
இந்த இடத்துல தான் கர்ணன் தன்னோட சகோதரர்களை முதல் முதல்ல பாக்குறாரு. ஆனா பாண்டவர்களுக்கும் கர்ணனுக்கும் ஏன் இந்த உலகத்துக்கே இவங்க சகோதரர்கள்னு அப்ப தெரியாது. தனக்கு போர்க்கலைகளை கத்து கொடுங்கன்னு சொன்ன கர்ணனை பார்த்து துரோணர் கேக்குறாரு, நீ யார்? அதுக்கு கர்ணன், என் பெயர் கர்ணன், தங்களிடம் கல்வி கற்க விரும்பி வந்துள்ளேன். மறுபடியும் துரோணர் கேக்குறாரு, நீ யார் என்று கூறுவாயாக. கூறினேனே, என் பெயர் கர்ணன், தங்களிடம் சீடனாக. பிறப்பால் நீ யார் என்று கூறு. நான் அரண்மனை தேரோட்டியின் மகன் கர்ணன். கேள் கர்ணா, நீ தேர்குதிரையின் கடிவாளம் பிடிக்க முடியும், ஆனால் போர்க்களத்தில் வாள் பிடிக்க முடியாது. சத்திரியர்களை தவிர தாழ்குலத்தில் பிறந்த வேறு யாருக்கும் நான் கலைகளை கற்றுத்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி துரோணர் எல்லாரும் முன்னாடியும் கர்ணனை அசிங்கப்படுத்துறாரு. இங்க திறமை இருந்தும் கர்ணன் ஜாதி அப்படிங்கிற விஷயத்தால முதல் முறையா புறக்கணிக்கப்படுறான். நம்மளோட தன்மானத்தை ஒருத்தர் சீண்டி பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய ரோஷம் உருவாகும். கர்ணனோட தன்மானத்தை சீண்டி பார்த்த துரோணர் கிட்ட கர்ணன் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறான். நினைவில் கொள்ளுங்கள் துரோணரே, நீங்கள் கொண்டாடும் அர்ஜுனனை விட நானே சிறந்த வில்லாளன் என்று இவ்வையகம் ஒரு நாள் ஏற்கும் அன்று உங்கள் திறமை மேல் உங்களுக்கே ஐயம் ஏற்படும். இப்படி கர்ணன் சொன்ன பிறகு அந்த இடத்திலேயே கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பகை துளிர்விட ஆரம்பிக்குது. ஒரு தாய் புத்திரர்கள், நிஜமறியா சகோதரர்கள் வெவ்வேறு பாதையில போறாங்க. கோபத்தோட கிளம்புன கர்ணன் துரோணரோட குருவான பரசுராமர் கிட்டயே போய் பிராமணன்னு போய் சொல்லி சீடனா சேர்ந்துக்கிறாரு. கர்ணன் தன்னோட வாழ்க்கையில சொன்ன முதலும் கடைசியுமான பொய்யும் இதுதான். இதுக்கப்புறம் காலங்கள் பல கடந்து போக அசுர வெறியோடு பரசுராமர் கிட்ட இருந்து எல்லா போர்க்கலைகளையும் கத்துக்கிறாரு கர்ணன். பரசுராமர் கர்ணனை இன்னொரு பரசுராமராவே உருவாக்குறாரு. அதாவது கர்ணனோட போர் புரிகிறது கடவுளின் அவதாரமான பரசுராமர் கிட்டயே போர் புரியறதுக்கு சமம். இதுக்கப்புறம் ஒரு நாள் கர்ணன் மடியில பரசுராமர் தூங்கிட்டு இருந்தப்போ எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு வண்டு கர்ணனுடைய தொடைய துளையிட ஆரம்பிக்குது. குருவோட தூக்கம் கலைஞ்சிடுமேன்னு கர்ணன் வலிய பொறுத்துக்கிட்டு அமர்ந்திருக்க கர்ணனுடைய ரத்தம் பட்டு பரசுராமர் எழுந்துக்கிறாரு. நிகழ்வுகளை உணர்ந்துகிட்ட பரசுராமர், அந்தணனாக இருப்பின் இவ்வலியை உன்னால் பொறுத்திருக்க முடியாது, உண்மையை சொல், நீ யார் அப்படின்னு கேட்கிறாரு. கர்ணனும் தான் ஒரு தேரோட்டி மகன்னு உண்மைய ஒத்துக்கிறாரு. கோபத்தோட உச்சிக்கு போன பரசுராமர், கேள் கர்ணா, நீ பொய் சொல்லி கற்றறிந்த வித்யை உன் உயிருக்கு ஆபத்து நேரும் தருணத்தில் உதவாமல் மறந்து போகும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு கோபத்தோட போயிடுறாரு. குருவோட தூக்கம் கலைஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்ச கர்ணனுக்கு மிஞ்சியது என்னமோ சாபம் மட்டும்தான். சரின்னு கர்ணன் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வந்த அதே சமயம் பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணர்கிட்ட பயிற்சிகளை முடிச்சிட்டு சகல மரியாதையோடு நாட்டு மக்கள் அனைவரும் தலை வணங்கி ராஜ தோரணையில அஸ்தினாபுரத்துக்குள்ள வராங்க. அந்த தருணம் பாண்டவர்கள் கௌரவர்கள் இந்த 105 பேர்ல யார் சிறந்த வீரன்னு ஒரு போட்டி மக்கள் மன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. அந்த 105 பேர்ல ஒரு வீரன் மட்டும் 100 கௌரவர்களையும் தனியா நின்னு வீழ்த்துறான். பின் பாண்டவர்கள்ல தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் இவங்களையும் தோற்கடிச்சு தனியாலா களத்துல நிக்கிறான் அந்த மாவீரன். அவனுடைய பெயர் தான் அர்ஜுனன். அர்ஜுனனை வெல்ல இந்த அகிலத்துல யார் இருக்கான்னு மக்கள் கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு குரல் கூட்டத்திலிருந்து வருது. யாருன்னு திரும்பி பார்த்தா அந்த குரலுக்கு சொந்தக்காரர் சூரியபுத்திரன் கர்ணன். களத்துல அர்ஜுனனுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு கர்ணன். எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், நீ யாரு, எந்த நாட்டோட இளவரசன்னு கேக்குறாங்க. அதுக்கு கர்ணன், நான் அரண்மனை தேரோட்டியோட மகன்னு சொல்ல சுத்தி இருந்த எல்லாருமே கர்ணனை பார்த்து ரொம்பவே கேலியா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இத துரியோதனன் மட்டும் தூரத்துல இருந்து அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த சமயம் பீமன் சொல்றான், எப்படி யாகத்தில் பயன்படுத்திய பொருட்கள் புணர்வதற்கு நாய்க்கு தகுதி இல்லையோ அதுபோல அர்ஜுனன் முன் நிற்பதற்கே உனக்கு தகுதி இல்லை. இதை கேட்ட கர்ணனுக்கு எல்லாரும் முன்னாடி ரொம்பவே அசிங்கமா போயிடுது. இங்க மறுபடியும் குலம் ஜாதி அப்படிங்கிற விஷயத்தால கர்ணன் புறக்கணிக்கப்படுறான். இதை அமைதியா பார்த்துக்கிட்டு இருந்த துரியன் சட்டுன்னு களத்துல இறங்கி, ஒருவன் குலம் கருதி அவன் திறன் அளப்பது மூடத்தனம். மூடர்களே கேளுங்கள், இனியும் அவன் தாழ்குலத்தான் அல்ல. என் கட்டுப்பாட்டில் இருக்கும் அங்கதேசத்தின் அரசன் இனி கர்ணனாவான் அப்படின்னு சொல்லி கர்ணனோட மரியாதையை காப்பாத்துறான் துரியோதனன். அந்த தருணம் கர்ணனுக்கு வார்த்தைகளே வரல. துரியோதனனுடைய நட்புல மனமுருகி அவ முன்னாடி மண்டியிட்டு தன்னையே அர்ப்பணிக்கிறாரு கர்ணன். இதுக்கப்புறம் பாண்டவர்களுக்கும் கர்ணனுக்கும் இடையேயான பகை இன்னுமே வலுப்பெறுது. வாழ்க்கையில தனக்கு முதல் முறையா அங்கீகாரம் கொடுத்த துரியோதனனுக்கு உயிர் தோழனா வாழ ஆரம்பிக்கிறாரு கர்ணன். இதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு பாண்டவர்கள் வனவாசம் இருந்த சமயம் பாஞ்சாலியோட சுயம்பரத்துல கலந்துக்க துரியனும் கர்ணனும் போறாங்க.
சுயம்பரத்தோட விதிகள் படி சபையில வைக்கப்பட்டிருந்த தனுஷ தூக்கி நான் ஏற்றி இலக்க குறி பார்த்து அடிச்சா அவங்க பாஞ்சாலிய திருமணம் செஞ்சுக்கலாம். போட்டியில கலந்துகிட்ட யாராலையும் அந்த தனுஷ தூக்கவே முடியல. இப்போ கர்ணனோட தருணம் வந்துச்சு. கண்டிப்பா காண்டிபத்தை கர்ணன் தூக்கிடுவான்னு முன்கூட்டியே தெரிஞ்ச கிருஷ்ணர் பாஞ்சாலியோட காதுகள்ல கர்ணனை பத்தின உண்மைகளை சொல்றாரு. போன உடனே கர்ணன் சட்டுன்னு தனுச தூக்கிடுறாரு. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். நான் ஏற்றி இலக்க குறி பார்க்கும்போது பாஞ்சாலி எழுந்து எல்லாரும் முன்னாடியும் சத்தமா, குலத்தால் தாழ்ந்தவனெல்லாம் என் மணாளனாக முடியாது அப்படின்னு சொல்ல கர்ணன் போட்டியிலிருந்து விலகி போறாரு. ஜாதி, குலம், கோத்திரம் இது கர்ணனுடைய வாழ்க்கைய ரொம்பவே பாதிச்சிருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்திரபிரஸ்தத்தை பாண்டவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலத்துல அஸ்தினாபுரத்துக்கு பாண்டவர்களை சூழ்ச்சி பண்ணி வர வைக்கிறான் சகுனி. இங்கதான் சகுனிக்கும் தர்மனுக்கும் பகடையாட்டம் நடக்குது. சகுனியோட சூழ்ச்சியால நாட்டை இழந்த தர்மன் கடைசியா பாஞ்சாலிய பந்தயமா வச்சு அதுலயும் தோத்து போறாரு. சபையில எல்லார் முன்னாடியும் பாஞ்சாலியோட துகில் உரிக்கிறான் துச்சாதனன். போட்டியில தோத்து அடிமையான பாண்டவர்கள் எதுவும் செய்ய முடியாம மனசுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் கர்ணன், 5 பேருக்கு மனைவியானவள் ஒரு வேசிதானே அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கதான் செஞ்சது. இப்படி சொன்னாலாச்சும் பாண்டவர்கள் கோவப்பட்டு நடக்கிற கொடுமையை தடுப்பாங்கன்னு தான் கர்ணன் அப்படி சொன்னாரு. ஆனா பாண்டவர்கள் அமைதியாவே இருக்காங்க. கர்ணன் மேல இருந்த வஞ்சம் மட்டும் அவங்களுக்கு அதிகரிக்குது. நாட்டை இழந்து வனவாசம் முடிச்சு திரும்பிய பாண்டவர்கள் நாட்டை திருப்பி கேட்க, நாடும் கிடையாது ஒன்னும் கிடையாது போங்கடான்னு துரியோதனன் சொல்ல, அகிலம் போற்றும் பாரதம் மகாபாரதம் கிருஷ்ணர் தலைமையில துவங்குது. கௌரவர்கள் ஜெயிக்க இருந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் கிருஷ்ணர் ஒண்ணு ஒன்னா உடைச்சு விடுறாரு. கர்ணனுடைய பலத்தை குறைக்கலன்னா அர்ஜுனன் போர்ல தோத்துடுவான்னு தெரிஞ்ச கிருஷ்ணர் முதல்ல இந்திரனை அனுப்பி விடுறாரு. இந்திரன் கவச குண்டலத்தை தானமா கேட்க போறான்னு கர்ணனுக்கு முன்கூட்டியே சூரிய பகவான் சொல்லி இருந்தாரு. கவச குண்டலம் இருந்தா கடவுளோட ஆயுதம் கூட கர்ணனை ஒண்ணுமே பண்ணாது. இருந்தும் இந்திரன் மாறுவேடம் அணிஞ்சு தானம் கேட்ட சமயத்துல தன் உடலோடு ஒட்டி இருந்த கவச குண்டலத்தை அறுத்து எடுத்து கொடுக்கிறாரு கர்ணன். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மகாபாரதத்துல கடவுளுக்கே தானம் கொடுத்த ஒரு மனிதன் கர்ணன் மட்டும்தான். கர்ணன் தன்னோட மிகப்பெரிய பலத்தை இழந்திருந்தாலும் அதை விட பெருசா நினைச்சது அவனோட திறமைய மட்டும்தான். அர்ஜுனனை அழிக்கக்கூடிய இன்னொரு ஆயுதமும் கர்ணன் கிட்ட இருந்துச்சு. அதுதான் நாகாஸ்திரம். இதை முறியடிக்க கிருஷ்ணர் இன்னொரு விஷயத்தையும் பண்றாரு. நேரா குந்தி தேவி கிட்ட போய், அத்தை, பல காலங்களுக்கு முன் ஒரு குழந்தையை நீ கங்கை நதியில் விட்டாய் என்று கேள்விப்பட்டேன். கிருஷ்ணருக்கு இது எப்படி தெரியும்னு குந்தி அதிர்ச்சி அடைஞ்சு போறாங்க. பாவம் குந்திக்கு தெரியாது கிருஷ்ணர் கடவுள்னு. மறுபடியும் கிருஷ்ணர், அதிர்ச்சி வேண்டாம், எமக்கு அனைத்தும் தெரியும், தாங்களும் ஒன்றை அறிவீர்களாக. உமக்கும் சூரிய தேவனுக்கும் பிறந்த குழந்தைதான் கர்ணன். இதை கேட்ட குந்தி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் தம்பிகளா இப்படி ஒருத்தரை ஒருத்தர் சாகடிக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வேதனை அடைகிறாங்க. வேதனை வேண்டாம், இனி ஆவதை பார்ப்போம். தாங்கள் கர்ணனிடம் சென்று அவனை நம் பக்கம் சேரச் சொல்லி கேளுங்கள். அவன் வர மறுத்தால் நான் கேட்கும் இரு வரங்களை வாங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் குந்தி தேவியை அனுப்பி வைக்கிறாரு. குந்தி தேவி கர்ணனை நேருக்கு நேரா போய் பார்க்கறாங்க. உண்மையை சொல்லி மகனேன்னு கதறி அழுகிறாங்க. அந்த சமயம் கர்ணனுக்கு இது நாள் வரைக்கும் தன்னை பிறப்ப காரணம் காட்டி அசிங்கப்படுத்தின எல்லார்கிட்டையும் நான் குந்தி தேவியோட மகன்னு கத்தி சொல்லணும் போல இருந்துச்சு. ரெண்டு பேருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப குந்தி தேவி, சகோதரர்களோடு வந்துவிடு மகனே, நீ அண்ணன் என்று தெரிந்தால் இப்போரே நடக்காது, ராஜ்யம் உனதாகும் அப்படின்னு சொல்ல இவ்வளவு நேரம் கர்ணனோட முகத்துல இருந்த சந்தோஷம் காணாம போகுது. அப்ப கர்ணன் சொல்றான், என் மித்ரன் துரியனை விட்டு நான் வரமாட்டேன் தாயே. துரியன் என் குலம் பாராமல் என் மீது அன்பு செலுத்தியவன், மனம் கோணாமல் என் எச்சில் உணவை உண்டவன். விளையாட்டாய் என் கைப்பட்டு அவன் மனைவியின் இடுப்பிலிருந்த மணிகள் சிந்திய போது சிந்திய மணிகளை எடுக்கவா கோர்க்கவா என கூறி என் மீதான நம்பிக்கையை உணர்த்தியவன். இன்றும் என்னை நம்பியே இப்போர்க்களத்தை அவன் நடத்துகிறான். அவனுக்கு என்னால் துரோகம் இழைக்க முடியாது தாயே. இதை கேட்ட குந்தி தேவி சரின்னு கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே அந்த இரண்டு வரங்களை கர்ணன் கிட்ட கேக்குறாங்க. முதல் வரமா அர்ஜுனன் மேல ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும்னும், இரண்டாவது வரமா அர்ஜுனனை தவிர மத்த பாண்டவர்களை கொல்லக்கூடாதுன்னும் வரத்தை கேட்டு வாங்கிக்கிறாங்க. வரத்தை கொடுத்த பிறகு கர்ணன் சொல்றான், அம்மா, தாங்கள் கேட்ட வரத்தை நான் அளித்து விட்டேன். ஆனால் ஒன்று கவனித்தீர்களா? இந்த வரம் உங்கள் 5 மகன்களையும் காப்பாற்றும். ஆனால் உங்கள் முதல் மகனான என்னை கொன்றுவிடுமே. இதை கேட்ட குந்தி தேவி என்ன சொல்றதுனே தெரியாம கதறி கதறி அழுகுறாங்க. தாயின் கண்ணீரை தொடச்ச கர்ணன், எனக்கு தங்களிடம் இரு வரங்கள் வேண்டும் தாயே. போர் முடியும் வரை நான் அண்ணன் என்று பாண்டவர்களுக்கு தெரியவே கூடாது.
ஒருவேளை நான் போரில் இறக்கும் நிலை ஏற்பட்டால் தங்கள் மடியிலே என் உயிர் பிரிய வேண்டும் அப்படின்னு கர்ணன் சொல்ல, இதுக்கு மேல கர்ணன் முகத்தை பார்க்க தைரியம் இல்லாத குந்தி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா கதையோட முக்கியமான கட்டம் மகாபாரத போர். பீஷ்மரும் துரோணரும் இறந்த பிறகுதான் கர்ணன் போர்க்களத்துல கால் பதிக்கிறான். 16வது நாள் கர்ணன் களத்துல இறங்கின பிறகு கௌரவர்களோட கை ஓங்க ஆரம்பிக்குது. கொத்து கொத்தா பாண்டவர்களோட படைகள் கர்ணனுடைய அம்புகளுக்கு இரையாகிறாங்க. பாண்டவர்கள்ல தருமன், பீமன், நகுலன், சகாதேவன்னு 4 பேரையும் கர்ணன் தோற்கடிக்கிறாரு. ஆனா கொடுத்த வரத்தின்படி அவங்கள சாகடிக்கல. 17வது நாள் போர்க்களம் துவங்குது. கர்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. இவங்க சண்டைய பார்க்க வானத்து தேவர்களும் காட்டு மிருகங்களும் பாதாள அரக்கர்களும் ஒரு கணம் தங்களோட வேலையை நிறுத்திட்டு போர்க்களத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில ஒரு ஆக்ரோஷமான போர் நடக்குது. அர்ஜுனனுடைய அம்பு கர்ணனுடைய தேரை 10 அடி பின்னாடி தள்ளுது. கர்ணனுடைய அம்போ அர்ஜுனனுடைய தேரை 3 அடி தான் பின்னாடி தள்ளி இருந்துச்சு. இத பார்த்த உடனே கிருஷ்ணர் சபாஷ் கர்ணா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அர்ஜுனன் சொல்றான், யாதவா, என் அம்புதானே கர்ணனின் தேரை வெகு தூரம் தள்ளியது. ஆனால் நீங்கள் கர்ணனை பாராட்டுவதோ எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, கேள் பார்த்தா, கர்ணனின் தேரில் இருப்பது கர்ணன் மட்டுமே. ஆனால் உன் தேரிலோ நான் இருக்கிறேன். அது மட்டுமின்றி உன் தேரில் இருப்பதோ ஹனுமனின் கொடி. ஆக என் எடையும் ஹனுமனின் எடையும் சேர்த்து ஒரு பிரபஞ்சத்தின் எடையே உன் தேரில் உள்ளது. அதை நகர்த்தும் திறன் கர்ணனிடம் உள்ளது. இப்போது நீ கூறுவாயாக உண்மையான திறமைசாலி யாரென்று. இதை கேட்ட அர்ஜுனன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதுக்கப்புறம் போரோட ஒரு கட்டத்துல கர்ணன் அர்ஜுனனை பார்த்து நாகாஸ்திரத்தை விட விதியை மீறிய கிருஷ்ணர் தன்னோட காலை வச்சு தேர்ல ஓங்கி அடிக்கிறாரு. மொத்த பூமியும் ஒரு அச்சு கீழே இறங்க அர்ஜுனனோட தலைக்கு வந்த நாகாஸ்திரம் கிரீடத்தை தாக்கி கீழே விழுகுது. சத்தியம் கொடுத்தபடி இரண்டாவது முறை கர்ணனால நாகாஸ்திரத்தை பயன்படுத்த முடியாது. இதுக்கப்புறம் கிருஷ்ணர் எதிர்பார்த்த மாதிரியே போருக்கு இடையில கர்ணனோட தேர் ஒரு மிகப்பெரிய பள்ளத்துல மாட்டிக்குது. ரதத்துல இருந்து இறங்கி சக்கரத்தை வெளியே கொண்டு வர முயற்சி பண்றான் கர்ணன். இதுக்காக காத்திருந்த கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, பார்த்தா, இதுதான் சரியான சமயம். கர்ணன் ஆயுதமில்லாமல் தேர் சக்கரத்தை தூக்கி கொண்டிருக்கிறான். இப்பொழுதே அவனை கொன்றுவிடு அப்படின்னு சொல்ல அதுக்கு அர்ஜுனன் சொல்றாரு, ஒரு நிராயுதபாணியை தாக்குவது போர் தர்மம் என்று. அப்படி செய்தால் அது என் திறமைக்கே அவமானம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் மாயக்கண்ணன் விடுவாரா? அர்ஜுனன் கிட்ட பேசுற விதத்துல பேசி அவனை தாக்க தயார்படுத்துறாரு. அர்ஜுனன் தன்னை நோக்கி அம்ப குறி வைக்கிறது தெரிஞ்சு கர்ணன் அர்ஜுனன் கிட்ட சிறிது கால அவகாசம் கேட்கிறாரு. அர்ஜுனா, என் தேர் சக்கரம் மண்ணில் புதைந்துள்ளது. எனக்கு சிறிது நேரம் அவகாசம் கொடு. அதை எடுத்த பின் நாம் போரிடலாம் அப்படின்னு கர்ணன் சொல்ல அர்ஜுனன் கேட்கிற மாதிரி தெரியல. சரின்னு கர்ணன் வேற வழி இல்லாம பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கிற மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ இக்கட்டான உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில பிரம்மாஸ்திரத்துக்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகுது. வேற வழி இல்லாம மறுபடியும் தேரை சரி பண்ண கர்ணன் போறாரு. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்க்க அர்ஜுனன் வில்லோட நான்ல இருந்து விரல்களை எடுக்க காத்த தொலைச்சுக்கிட்டு போன அம்பு கர்ணனோட மார்பை தொலைச்சு அவனை கீழே தள்ளுது. கீழே விழுந்த கர்ணன் சாகல. அர்ஜுனன் எவ்வளவு அம்பு விட்டாலும் கர்ணனுடைய உயிர் பிரிய மாட்டேங்குது. காரணம், எல்லாமே கைவிட்டாலும் கர்ணன் செய்த தர்மங்கள் அவன் தலைய காத்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கேயும் கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி பண்றாரு. ஒரு வயதான அந்தணன் மாதிரி போய், இதுவரைக்கும் நீ செய்த தர்மத்தின் புண்ணியத்தை எனக்கு கொடுத்துடு, அதை கொடுப்பதன் மூலமா கிடைக்கும்ல ஒரு பெரும் புண்ணியம், அதையும் எனக்கே கொடுத்துடுன்னு மாறு வேடத்துல வந்த கிருஷ்ணர் கேட்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே கர்ணர் தன்னோட புண்ணியத்தையும் தானமா கொடுத்துடுறாரு. கர்ணனுடைய தூய்மையான மனசை பார்த்து கடவுளான கிருஷ்ணருக்கே கண்கள்ல கண்ணீர் வருது. கர்ணனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சிட்டு இருக்கு. அந்த சமயம் ஏதோ ஒரு பெண் கர்ணனை மடியில போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, குந்தி தேவி. குந்தி எதிரிய மடியில போட்டு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து பாண்டவர்கள் குழம்பி போறாங்க. அந்த சமயம் குந்தி தேவி பாண்டவர்கள் கிட்ட, இவன் தான் உங்க எல்லாருக்குமே மூத்த அண்ணன்னு சொல்றாங்க. பாண்டவர்கள் 5 பேரும் கர்ணனோட பாதங்கள்ல விழுந்து கதறி அழுகுறாங்க. உண்மை தெரிஞ்சிருந்தா அண்ணனையே கொன்னு இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செஞ்சிருக்க மாட்டேனேன்னு அர்ஜுனன் ஒரு பக்கம் வேதனையில துடிக்கிறான். இன்னொரு பக்கம் துரியோதனன் அழ ஆரம்பிக்கிறான். போர்ல எவ்வளவோ பேரை இழந்த போதும், ஏன் சொந்த மகனை இழந்த போதும் துரியோதனன் கலங்கல. ஆனா கர்ணன் வீழ்த்தப்பட்டதுமே துரியோதனன் கண்ணீர் விட்டு உடைஞ்சு போறான். கர்ணன் வீழ்த்தப்பட்டப்போ மட்டும்தான் மகாபாரதத்துல 2 பக்கமும் போர் நிறுத்தப்படுது. காரணம், கர்ணனுடைய இழப்பு 2 பக்கத்துக்குமே பொதுவான இழப்பு. உயிர் பிரியக்கூடிய கடைசி தருவாயிலையும் கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து ஒரு விஷயம் கேட்கிறான். மாதவா, என் உயிர் பிரியும் தருவாயில் என் உயிர் பிரியும் தருவாயில் கேட்கிறேன், என் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காதா? அதுக்கு கண் கலங்கிட்டே கிருஷ்ணர் சொல்றாரு, கர்ணா, உன் கவச குண்டலங்களை பிடுங்கிக் கொண்டு உன் தேர் சக்கரம் புதைந்த நிலையில், ஆயுதங்கள் இழந்த நிலையில், கற்ற வித்தைகளை மறந்த நிலையில், உன் அனைத்து சாபங்களும் ஒரு சேர செயல்படும் நிலையில் கோழை போல உன்னை வீழ்த்தினோமடா. இதைவிட ஒரு அங்கீகாரம் இருக்க முடியாது கர்ணா. நீதான் என்றுமே சிறந்த வில்லாளன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லி முடிக்க சந்தோஷமா கர்ணனுடைய உயிர் பிரியுது. இப்படியா மகாபாரதத்துல கர்ணனுடைய கதையும் முடியுது. கர்ணன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் கடைசி வரைக்கும் போராடி இருக்காரு. அதுதான் திறமைக்கான அங்கீகாரம். சாகும் தருவாயில தான் அந்த அங்கீகாரம் கர்ணனுக்கு கிடைச்சது. உங்க திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னா கடைசி வரைக்கும் நீங்க போராட வேண்டி இருக்கலாம். இது கர்ணனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம். இப்படி உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க அடைஞ்சிட்டா இந்த உலகமே உங்களை பத்தி பேசும், கர்ணனை போல. சோ இதுதான் மாவீரன் கர்ணனுடைய மகத்துவமான கதை. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல எழுத்துக்களா பதிவிடுங்க.